அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் Sinnakuddi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதிலோட வந்திருக்கேன். முதல் போட்ட வீடியோவில் கேட்டிருந்தேன் நீங்கள் ஸ்கூல் அப்படி, அங்கே ஸ்கூல் அப்படி இருக்குது, மற்றது சூப்பர் மார்க்கெட் அப்படி இருக்குது, வேறு என்ன கேட்டு நீங்கள் லண்டனில் இருந்து இந்த கிராமம் அவ்வளோ தூரம் எல்லாம் கேட்டு நீங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வருது பாருங்கள். உங்களுக்கான பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த கிராமத்துக்கு வரலாம். சூப்பரான இடம், நல்லா இருக்குது. ஸ்கூல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இதில் காட்டுற ஸ்கூல் ஒன்று காட்டி இருக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய ஹை ஸ்கூல் உண்டு. அதே மாதிரி அங்கால ஒரு 12 நிமிஷம் போனால் பாய்ஸுக்கான ஸ்கூல் இருக்குது. அதுவும் ஒரு 12 நிமிஷம் தான் வரும் அந்த ஸ்கூலும். மற்றது குட்டீஸுக்கான ஸ்கூலும் இதுக்கெல்லாம் இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்குது, இந்த இஞ்சால பக்கம் இருக்குது. இஞ்சால பக்கம் ஹை ஸ்கூல் இருக்குது பாய்ஸுக்கானது. இஞ்சால பக்கம் சில்ட்ரன்ஸ் இயர் 5க்குள்ளே உள்ள ஸ்கூல் இருக்குது. அதுவும் ஒரு 15 நிமிஷம், இஞ்சாலேயும் ஒரு 15 நிமிஷம். மற்றது நான் இப்போ நிற்கிறது இது ஒரு ஹை ஸ்கூல். நான் இப்போ உங்களுக்கு பின்னால் படம் வருது, அதை பாருங்க. இதுவும் ஒரு ஹை ஸ்கூல் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் மார்க்கெட்டுகள் எப்படி இருக்கண்டா நீங்களே பாருங்க. எக்ஸைட்டிங்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒயிட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு கடை உண்டு. இங்கே இந்த நாட்டு ஆங்கிலேயர்களால் விரும்பி கொள்வனவு செய்யப்படுற பொருட்கள் எல்லாம் கொள்வனவு செய்வார்கள் அவர்கள் இந்த ஒயிட் ரோஸில் தான். அது இருக்கட்டும், பிறகு பார்ப்போம். இப்போ பாடசாலையை பார்ப்போம். பாடசாலை எப்படி இருக்குது? படிப்புகளுக்கு தானே முன்னுரிமை நாங்கள் கொடுப்போம். அதால் நான் பாடசாலையை முதல் உங்களுக்கு காட்டுறேன். முதல் பாடசாலையை பாருங்கள், எப்படி இருக்குது இடங்கள் எல்லாம்ன்றதையும் பாருங்கள். முதல் இந்த ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூல். இது எவ்வளோ அழகாக கட்டப்பட்டு இருக்குன்னு பாருங்கள். இதன் வடிவமைப்புகள் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. இது ஒரு பழைய ஸ்கூலாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற மரங்களையும் செடி கொடிகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலது பச்சை பசையலண்டு இருக்குது, சிலது காஞ்சு போயிருக்குது. ஏன் எப்படி அப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அது பட்டு போயிட்டு தாண்டி இல்லை, அந்த மரம் படையில் அது வந்து சமருக்கு வரக்கூடிய மாதிரியான மரங்கள்லாம் இப்படி அந்த பட்டது மாதிரி இருக்குது. அந்த பச்சையாக இருக்கிறது எல்லாம் இப்போ விண்டருக்குரிய மரங்கள்லாம் அது அது அப்படியே பச்சை பசையிலண்டு தான் அது இருக்கும். கூடுதலாக சினோ கொட்டினா தான் அது கொஞ்சம் வாடை பார்க்கும். ஆனாலும் அது இப்படியே தான் இருக்கும், பச்சையாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல அழகாக இருக்குது. இப்போ இது வந்து ஹை ஸ்கூல். இந்த ஹை ஸ்கூல் நார்த்தம்டனில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஹை ஸ்கூல் தான் இது. இந்த ரவுண்டபோட்டால் இருக்கிற முதல் அங்கே இருந்து வரைக்க ஃபர்ஸ்ட் எக்ஸிட் எடுத்தால் இந்த என்ட்ரன்ஸுக்குள்ளே போகலாம். இது ஒரு பெரிய ஸ்கூல். இன்னொரு ஸ்கூல் இந்த இடத்துக்கு அங்காள பக்கம் இருக்குது. அது வந்து இன்னொரு ஸ்கூல், அது ஒரு பெரிய ஸ்கூல், அதுவும் பாய்ஸ் இந்த ஸ்கூல். இன்னொரு 5 நிமிஷம் அங்கால போனீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்கூலுக்கு போகலாம்.
இதுக்கு நான் போக போகிறேன் பாருங்க. ஒயிட் ரோஸ் இதுக்கு பேர். இப்போ சரியான டிராஃபிக்காக இருக்குது, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ள ஒரு கார்டன் சென்டர் இருக்குது. அதே போல் இங்கால ஒயிட் ரோஸ் இருக்குது. ஸ்கூல் முடிஞ்சு போகிற டைம் எல்லாம் வாகனம் எல்லாம் செம்மையாக சரியான பிஸியாக இருக்குது. ஒயிட் ரோஸ் இங்கே வந்து அந்த ஒயிட் ரோஸ் வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் உண்டு, ஒரு கிராண்டான சூப்பர் மார்க்கெட். விலை இங்கே சாமான்கள் எல்லாம் வாங்குறது சரியான விலை. இதெல்லாம் பார்க்கிங். நான் இங்கே தான் இப்போ கார் விட்டு போட்டு உங்களுக்கு இந்த இடத்த எடுத்து காட்டுறதுக்காக வந்தேன். முதல்ல ஒயிட் ரோஸுக்கு போகிறதுக்கு முதல் நாங்கள் இந்த கார்டன் சென்டருக்கு போவோம். நான் ஒரு மண் ஒன்று வாங்க போகிறேன். இந்த ஒரு மல்லிகை ஒன்று இருக்குது, அதுக்கு கட்டாயம் தேவை மண் போடணும். எல்லாத்தையும் கிண்டி மண் எல்லாத்தையும் வெளியில் கொட்டி போட்டு தான் கொண்டு வந்தேன் நான். அந்த கண்டை மட்டும் கொண்டு வந்தேன். இப்போ அதுக்கு ஒரு மண் ஒன்று வாங்க போகிறேன். கிறிஸ்மஸ் தொடங்கிட்டுது. கிறிஸ்மஸ் சோடினிகள் எல்லாம் இப்போ சூப்பராக இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம ஆட்கள். வாகனங்கள் அறம்புறமாக வருது, அதால் போகிற கொஞ்சம் பயமாக இருக்குது. பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பரான இடங்கள். கிறிஸ்மஸ் களை கட்டுது. நான் அதெல்லாம் கார் விட்டுட்டு வந்தேன். நான் இந்த கார் அங்கே அதில் நிற்குது. மண்ணுகள் எல்லாம் எப்படி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. கார்டன் சென்டரில் உள்ள மண்ணுகள் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு. பூக்கண்டுகள் விதம் விதமான பூக்கண்டுகள் எல்லாம் இருக்குது. இது என்ட்ரன்ஸ் அப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கு. இதெல்லாம் தலைகணியல் போகணும். என்ன விலையண்டா 19 பவுன்ஸ் இது பாருங்க. அதான் இங்கே விலையாண்டு வெளியில் எடுக்கிறேன்டா ஒரு 10 பவுன்ஸுக்கு எடுக்கலாம். இதெல்லாம் கிஃப்ட்டுகள், கிறிஸ்மஸுக்கு நம்ம குட்டீஸுக்கு வாங்கக்கூடிய மாதிரியான கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்குது. வாங்கி கொடுக்கலாம். எப்படி இருக்குண்டு இது வேறு லெவலில் இருக்குது எல்லா சாமான்களும். பாருங்க இந்த விலையை பார்ப்போம், என்ன விலையாண்டு. ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக்கில் 12 ரூபா 99 சதம். பாருங்க
ஒரு சும்மா ஒரு தூக்கி விடுறது. பார்த்தீங்கன்னா லாம்பு, இதுக்குள்ள மெழுகுதிரி வைக்கிறது. இது 15 பவுண்ட்ஸ். இதுவும் அப்படித்தான் மெழுகுதிரி வைக்கிறது, உள்ளுக்கு மெழுகுதிரி வைக்கலாம். இந்த இது வந்து 6 பவுண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குண்டு. சேவல் கொண்ட பூக்கண்ணுன்னு சொல்லுவோம். அது கையால் செய்து வச்சிருக்கேன் பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ஹேண்ட்பேக் விதம் விதமாக செய்து வச்சுக்கணும். இதுதான் கண்ட்ரி சைட். கண்ட்ரி சைடில் போனால் ஹேண்ட்மேட் சாப்பாடு தான் கூட இருக்கு பாருங்க. இது வந்து இஞ்சி போட்டு செய்திருக்கு, நல்லா இருக்கும். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்களென்றால் பாருங்க, 3 ரூபா 99 பைசா. Marshmallow 3.99. வேறு லெவலில் இருக்குது சாமான்கள் எல்லாம் பாருங்க. இந்த பூக்களை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இந்த புக்கை பாருங்க. இது எல்லாம் ஸ்டோரியோட சேர்த்து இருக்குது, நல்லா இருக்கா? இப்படியே போனீங்கன்னா ஷூகள் எல்லாம் சேல் போட்டிருக்கு. இதுதான் கிராமத்து கடை. நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. பேக்ஸ் எல்லாம் விதம் விதமாக இருக்குது. பேக்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. மீன் தொட்டியல், மீன்களெல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் என்றாலே ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம் தான் இந்த நாட்டில். என்னென்னு சொன்னால் எல்லாருமே வேதக்கார ஆக்கள் தான். அதால் எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறதும் அந்த இந்த ஒரு ஒரு கிழமைக்கு எல்லாமே கடைகள்ல இருந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணி இருக்கும். வேலை செய்கிற இடங்கள்ல இருந்தும் எல்லாம் லீவ் எடுத்திருப்பார்கள். பெரிய ஒரு கொண்டாட்டமான நாள். இந்த நாளில் எல்லாரும் கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிஃப்ட்டுகள் எல்லாம் வச்சிருப்பினம், பேக் பண்ணி வச்சிருப்பினம். வீட்டை வார ஆக்கள் யார் யார் வரினம்ன்றது அவைகளுக்கு தெரியும். பேக் பண்ணி வச்சுட்டு அந்த கிஃப்ட் எல்லாம் வரைக்குள்ளே கொடுப்பார்கள். நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். கண்ட்ரி சைடில் வேறு லெவலில் இருக்கும். இரவு ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து இந்த சோடிச்சிருப்பாங்க லைட்டுகள் எல்லாம், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த கிராமத்துக்கு 5 நிமிஷத்தில் வந்து சாமான்கள் வாங்கக்கூடிய மாதிரியான ஒரு கடை தான். கூடுதலாக இந்த இப்போ நான் பார்த்தது கார்டன் சென்டர். பக்கத்தில் ஒரு ஒயிட் ரோஸ் கடை இருக்குது. அதுக்குள்ளே போக டைம் இல்லாமல் போயிட்டுது. மீண்டும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.